அண்ணா பஸ் பாண்டி மாடுப்பான்.
கேட்ட போடு.
நீங்க அங்கேயே இருங்க, கயிறு இழுத்து தருவாங்க, அங்க வெட்டினா போதும்.
விட்டுறாது விட்டுறாது, நல்லா பிடிக்கும் பிரதர்.
மாடு வேகமா வரட்டும். மாடு முன்னாடி போ, முன்னாடி போ, இன்னும் முன்னாடி போ, இன்னும் முன்னாடி போ.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். பூதக்குடி ஐயனார் கருப்பு மாடு, பூதக்குடி ஐயனா இருப்பான்.
கயிறு கீழே வாங்காதப்பா, முன்னாடி வாங்கப்பா.
பூதக்குடி ஐயனா இருப்பான். மாடு காயம்படி சுப்பிரமணிய மாடு பிகேஎம் கர்ணன் இருப்பான்.
மாடை முன்னாடி கொண்டு போய் குடியா, மாடை முன்னாடி கொண்டு வரணும். மாடு நாட்டு, மாடு நாட்டு, நாடு மாடு நாடு.
ஒரு சைக்கிள் பா.
இப்ப அவுத்து.
காயம்படி சுப்பிரமணிய பிகேஎம் கர்ணன் மாடு ஒரு சைக்கிள்.
இந்த உரிமையாளர்கிட்ட கயிறு வாங்குறீங்கல்ல, ஏங்க உரிமையாளர்கிட்ட கயிறு வாங்குறீங்களா?
மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள்.
அவர் அங்க இருந்து இழுத்துட்டு போக சொல்லுங்க.
வந்த மாடு புதுக்கோட்டை மாடு ராப்பூசல் முருகானந்த பிரதேச மாடுப்பான்.
கயிறு கேட்ட போடு, கேட்ட போடு.
புதுக்கோட்டை மாடு ராப்பூசல் முருகானந்த பிரதேச மாடு ஒரு சைக்கிள். ஜல்லிக்கட்டு ஒரு சைக்கிள்.
கயிறு வாரியா, கயிறு எடுப்பா. வாரியாச கயிறு கீழே கயிறு பாரு, கயிறு. ஏய் வாரி
மாடு வெற்றி பெற்று இந்த பேஜுக்கு கடைசி 10 நிமிஷம். அந்த பேஜுக்கு கடைசி 10 நிமிஷம்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
இந்த பேஜுக்கு கடைசி 10 நிமிஷம். தமிழர் வீரர்கள் மாநில பிபிஎஸ் சரவணன் புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம்
மாடு ரிட்டர்ன்ல வருது.
MRS Murugesan மாடு. மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. மாடு வெற்றி பெற்றது. பிடியில திருச்சியில ஒரு டைனிங் டேபிள்.
மாட்டுக்கார முன்னாடி வாங்க.
சத்தியமங்கலம் மரகுரு சுகுமார் மாடுப்பான்.
இந்த மாடு ரிட்டர்ன் ஆயிருக்கு பாரு, மாடு ரிட்டர்ன் ஆகுது.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். MRS Murugesan பரங்கி மாடுப்பான். KKS Kalidas நண்பர்கள் நற்கடல் பரணி மாடுப்பான். ஒரு டைனிங் டேபிள். ஏ தம்பி தம்பி விட்டு தம்பி, எந்திரிச்சு பிடிக்கலாம். விட்டு தம்பி, செல்லாது தம்பி, விட்டு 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 தம்பி, விட்டு தான் பிடிக்கணும். அது மாடு விழுந்துருச்சு தம்பி, விட்டு தம்பி.
மாடு இருக்கு, இருக்கு, ஒரு நிமிஷம்
மாடு வெற்றி பெற்று தம்பி, பின்னாடி மாடு தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு ஒரு டைனிங் டேபிள், வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள். சிவகங்கை ஐயர்களை மதநாடு
மாட்டுக்கார உள்ள நிக்காத, வெளியே போ.
குருவித்துறை நிசாந்த் பாண்டி மாடுப்பான். இந்த பேஜுக்கு கடைசி 5 நிமிடம்.
மாடு கொண்டு வா, லேட்டா பாரு, மாடு கொண்டு வா. பெரவாடியில மாடு வரட்டும். ஏய் பெரவாடியில மாடு இன்னும் முன்னாடி போ. மாடு கயிறு ரெண்டு பக்கம் வாங்குப்பா. கமிட்டி
அவுக்காதீங்க. கேட்டு
கமிட்டி கயிறு உள்ள கை.
சிவகங்கை சீமை 5 நிலை வடவர் நாடு பூவேந்திரன் தேவர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. யோகேஷ் ஜித்தேஷ் மாடுப்பா. அழகா அற்புதம்டா, சூப்பர்யா, நல்லா பிடிக்கிறப்ப வாய்ப்பே இல்லை. மாடு வெற்றி பெற்றதுப்பா. வர்ற மாடு திருச்சி பழகாக்குடி
சார்
அறுத்து விடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. கம்மங்காடு ஐயப்பன் மாடு ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்கும். ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்கும் டைனிங் டேபிள்யா. அழகா தம்பி, அற்புதம்டா, விட்டுறா தம்பி, ஒரு புடி எக்ஸ்ட்ரா. ஆமா, வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அடுத்து டோக்கன் டோக்கன்.
இழுத்து கொண்டு போங்க உரிமையாளர். இன்னும்
ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி, அழகா அற்புதம்டா, கடையெல்லாம் போன் எடுத்துட்டு போறாயா. மாடு வெற்றி பெறலையா.
ரெஸ்கியூ ரெஸ்கியூ
அடுத்து எப்படி டோக்கன் பாஸ் டோக்கன் கொடுங்க.
கட் பண்ணாதீங்க. Wait wait wait.
Okay madam,
மாடு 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 அப்படியே போடி, அப்படியே போடி. மாடு
okay madam.
Rescue team உள்ள போலாங்க.
ரெஸ்கியூ டீம் வராங்க. மாடு அப்படியே பாட்டு ஒரு நிமிஷம்.
சொன்னா ஸ்டாப் பண்ணு.
அறுத்து விடு.
Thanjai புகழ் வெட்டிக்காடு அசுரன் குரூஸ் கொடிய கோணர் மாடு.
Proceed proceed.
மாட்டின் பெயர் பரணி. பரணி எத்தனை பேர் பர்த்டே கொடுக்க போறாங்க இல்லையே, ஒரே ஆள், வாய்ப்பே இல்ல. மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் டைனிங் டேபிள் கொடுத்துருந்தேன். சதா உசேன் மாடு ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா. அழகா தம்பி, அற்புதம்டா, ஒரே ஆளு.
கயிறு இங்கே இழுத்து பிடிக்காங்க, உள்ள இருங்க.
வீரர் வெற்றி பெற்றார்.
அறுத்து விடுப்பா, அறுத்து விடுப்பா, அறுத்து விடுப்பா, அறுத்து விடுப்பா. மாடு நிக்காது உள்ள.
இந்த உரிமையாளர் கிட்ட கயிறு வாங்குறீங்கல்ல, அங்க வச்சு வாங்க.
புதுக்கோட்டை விஓ மேலோடு ஜிஆர் அன்பன் காளி மாடு வெற்றி பெற்று டைனிங் டேபிள் கொடுத்தேன்.
கயிறு முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
பால்ராஜ் மாட்டின் பெயர் மாயா. ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இந்த மாடு பாருங்க, மாடு பாருங்க, கேட்டு பாருங்க ஒரு நிமிஷம்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கட்டுகள் நாடு சூட்டுக்குள் ராமலிங்கசாமி கோயில் மாடுப்பா.
மாடுக்கு பிரைஸ் கிடையாது.
வண்டியில மேலே ஏறுங்க.
ஆத்தாடியாத்து ஒரு LED TV Kanthavel Kanthavel வழங்கும் ஒரு LED TV சூட்டுக்குள் சாமி கோயில் மாடு. பேப்பர் கரெக்டா போடுங்க. செம்மக்கோட்டை சிஎம் சந்தியாக மாடு மாறன்பா. ஒரு டைனிங் டேபிள் பேக்கரி கணேசன் சார் மாடு. சேலன் அழகு அழகா ஆத்தாடியாத்து திரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் பேக்கரி கணேசன் சார் மாடு வெற்றி பெற்றிருப்பான். புதுக்கோட்டை ஒன்றிய கவுன்சிலர் பொன் தீர்த்தப்பன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள்.
கேட்ட போடு.
புரியுது? தொடுப்பார். தொண்டைமாநல்லூர் புகழ்பெற்ற SKS Krishnan மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள். ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ஒரு டைனிங் டேபிள்.
மாட்டுக்கார வெளியே வேணா பிரைஸ். மாட்டுக்கார வெளியே வேணா பிரைஸ்.
மாட்டு உரிமையாளர்கள் எல்லை கோட்டை தாண்டி நில்லுங்க.
மாட்டுக்கார வெளியே
ஏ தம்பி, ஏறானே. ஏய் தம்பி, ஏய் நீ வெளில போய் முதல்ல அந்த பையன் வெளில போ. நீ என்ன மூக்க நோண்டிட்டு இருக்க? சீடு வாங்கி கொடுக்க முடியாது நீ. அடுத்த சைடு வரலாப்பட்டி மாடு.
மாடு இழுங்க, மாடு இழுங்க, முன்னாடி இழுங்க, மாடு
ஒரு சீடு கொடுக்க மாட்டேன். புதுக்கோட்டை தனிக்கோட்டை ஐயாறு குடல் மாடுதான்.
விழா கமிட்டி
மாடு முன்னாடி இழு, முன்னாடி இழுப்பா. அவுத்து அவுத்து.
வீரர் வெற்றி பெற்றார். புதுக்கோட்டை மாவட்டம் காரையூர் மைசூர் சண்முக மாடு. மதுரை ஆத்மா அறக்கட்டளை நம்புராசர் மாடு. ஒரு டைனிங் டேபிள். அந்த மாதிரி முதல்ல வெளில எடுக்க சொல்லுங்க.
அந்த மஞ்சள்
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி இந்திர நகர் ஆர் பாலாஜி மாடு வெற்றிப்பா. மட்டும் போட்டாங்க, வாங்கிட்டு போயிருக்க. தயவுசெய்து டிஸ்டர்ப் பண்ணாம ஒருத்தர் ஒருத்தர் ஒரு வீரர் மட்டும். அருமையான வீரர், அருமையான கடை விட்டுறாதீங்க, நல்லா புரியுங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். அடுத்த மாடு போலீஸ் நாகராசர் வந்த மாடு பறவை சீலக்கரை சன்மதி மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள்.
இதுதான் கயிறை முன்னாடி இழுத்து விடுன்னு சொல்றோம்.
மாடு சூப்பர் மாடுப்பான். அருமையான மாடு, சூப்பர் மாடு. நடந்தே போது யாருமே பிடிக்கல. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்.
மாடு களத்திலே இருக்கு.
அழகப்ப நகர் பொன்னப்பர் கார்த்திக் மாடுப்பான்.
முன்னாடி கொண்டு போய் கயிறை முன்னாடி கொண்டு போ, மாடை முன்னாடி கொண்டு போ.
அழகப்ப நகர் பொன்னப்பர் கார்த்திக் மாடுப்பான்.
அவுத்து அவுத்து.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள். புதுக்கோட்டை மாவட்டம் வயிற்றுக்கோயில் கிராம உதவியாளர் சன்னாசி மாடு மாவீரன் தான். ஒரு டைனிங் டேபிள்.
கயிறு பின்னாடி லூஸ் விடு, கயிறு பின்னாடி கயிறு லூஸ் விடு.
மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள்.
இந்த பின்னாடி பிறவாடியில்
திருச்சி ஓலையூர் PR Bala மாடு 7. ஆத்தாரியாவே ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஐயோப்பா, அருமையான மாடுங்க. இந்த பையனை ரூல்ஸ்ல கவனிக்க முடிஞ்சு நல்லா புரட்டி எடுத்துட்டு இருந்துச்சு. ஆத்தாடி, ஏ இதுக்கு மேல யாரும் முயற்சி பண்ண கூடாது. கடைசி சான்ஸ். கால் கட்டக்கூடாது, கால் மேல தூக்கி தம்பி. மாடு நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி. விட்டுறாதீங்க, ஒண்ணுமே தெரியல தம்பி, கொஞ்சம் இறங்கிக்கங்க. நூறு புடி மட்டும். வீரர் வெற்றி பெற்றார்.
வாடிக்குள்ள மாடு கயிறு இருக்கு பாருங்க, எடுங்க. வாடிக்குள்ள கயிறு கேட்டு திறந்து விடுங்க, மாட்டுக்காரன் போட்டோம்.
உரிமையாளர்கள்
பழைய சிவப்பாடி தமிழர் விளையாட்டு வெண்புள்ள அரியலூர் மாவட்ட தலைவர் கோட்டை சிங்கம் ராஜேஷ் மாடுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு பின்னாடி மாடு
மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடு கவனிக்காம விட்டுறாரு அவரு.
உரிமையாளர்கள் இந்த
வெளியே போ, மாட்டுக்காரன் வெளியே இருக்க போ.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு கணவாய்ப்பேட்டை ஸ்ரீ கருப்புசாமி கோயில் மாடுப்பா.
ஏய் மாடு ரிட்டர்ன் ஆகுது பாரு, மாடு ரிட்டர்ன் ஆகுது.
கணவாய்ப்பேட்டை ஸ்ரீ கருப்புசாமி கோயில் மாடு. ஸ்ரீ கோட்டை கருப்புசாமி கோயில் மாடு.
இங்கெல்லாம் ஏறக்கூடாது.
இல்ல மாடு பாயுமா அவங்க வந்தாரு.
அடுத்த சுற்றுக்கு வந்து ரெடியா போங்க. நெக்ஸ்ட் ரவுண்ட் மாடுபிடி வீரர்கள்.
ஐயா ஐயா அப்பா,
மாடு ரெண்டு மாடு.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா, வீரர் வெற்றி பெற்றாருப்பா. இல்ல உர்ரா கிறுக்கு திருப்பி போயிட்டா, உர்ரா கிறுக்கு. ஐயா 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 அப்பா ஆத்தாடியே, கோவத்தை பாரியா அந்த மாட்டுக்கு என்னைய வேணா புடிச்சிட்டு பிளடி ராஸ்கலுடைய பறக்க விடுறேன் பாருங்க.
ஏய், கயிறு.
அவனை ஒதுக்கி விடு, அவனை ஒதுக்கி விடு, அவனை ஒதுக்கி விடு.
ஆனா இழுத்து போ, இழுத்து போ, இழுத்து போ. அதை ஒட்டி அவனுக்கு வந்து ஒண்ணும் புரியலங்க, சுத்தி வச்சுங்க, கிறுக்கு அடிச்சிச்சு.
அடுத்து அடுத்து பண்ணுங்க.
என் கேட்டை திறந்து விடு.
ரெங்கநாதபுரம் கோவில் திருச்சி என் சாத்தனூர் தருமன் மாடுப்பா.
ரெண்டு மாடு இருக்கு, ரெண்டு மாடு உள்ள இருக்கு, பாத்து.
திருச்சி என் சாத்தனூர் தருமன் மாடு.
மாடை அவுத்து விடுங்க, சேர்ந்து போட்டான். அவுத்து விடு, அவுத்து விடு.
திருச்சி என் சாத்தனூர் தருமன் மாடுப்பா.
உள்ள வாப்பா. இந்த முன்னாடி டாடா சுவா வெளியே. ஏய் முன்னாடி டாடா சுவாப்பா.
10 கம்மியா இருக்கு ஆளு.
கேட்டை க்ளோஸ் பண்ணு, கேட்டை க்ளோஸ் பண்ணு.
ஐய் ஐ எடுத்தாம்பாரு ஓட்ட பேனாவது கேட்ட கேடாவது.
டாடா
வெளியே அனுப்பிடு. செவல மாடை கயிறு போட்டு இழுத்து வெளியே எடுத்துட்டு போ.
தம்பி ஏன் தம்பி விசில் அடிக்கிறீங்க? என்ன பிரச்சனை?
இந்த செவல மாடு ஓடுது. இவன் வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. டேய் இந்த செவல மாடை கயிறு பிடிப்பா, கயிறு பிடிப்பா.
அவன்
அவ்வளவுதான், அப்படியே கொண்டு போ, அப்படியே கயிறு கொண்டு போ. டேய் இந்த மரமாடை கொண்டு போடா. டேய் ஓடுது,
பேரிகேடிங் பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த உரிமையாளர் அப்படியே அனுப்பிச்சுடுங்க. அவர் அனுப்பிச்சுடுங்க.
அனுப்பி விடுங்க.
நாமக்கல் மாவட்டம் கட்டப்பாறை நினைவுக்குழு பொட்டிரெட்டிப்பட்டி KNS Cruz Nandakumar மாடுதான். பொட்டிரெட்டிப்பட்டி KNS Cruz Nandakumar மாடு.
wait பண்ணுங்க, உள்ள டாடா ஏஸ் இருக்கு, வெயிட் பண்ணுங்க.
மாடு அவுக்காதீங்க, மாடு வெற்றி பெற்றிருக்கும். சிலம்பரசன் மாடு ஆதிரா.
இந்த மாடை கழட்டி விடு, கழட்டி விடு, கழட்டி விடு, அவுத்து விடு.
போயிட்டு இருக்காங்க, ஜாலியா போயிட்டு இருக்கீங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஓனர்
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு கேட்டு போடு, கேட்டு போடு, கேட்டு போடு.
கேட்ட மூடு. அவர் சார் சொன்னா மாடு உள்ள போயிருக்கும். போலீஸ் ட்ரைனிங் எடுத்து உங்களுக்கு பாதுகாப்புக்கு வந்தா நீங்க மாட்டையும் ட்ரைனிங் வச்சுட்டீங்களா?
கமிட்டி இப்ப இந்த மாடு திரும்பி வந்ததுக்கு காரணம் அதோட உரிமையாளர் தான்.
அவங்க விசில் அடிச்சுட்டே இருக்காங்க மேடம், போக மாட்டாங்க மேடம். நீங்க பாருங்க, அதெல்லாம் ஊர் ரொம்ப ஒன்னா இருப்பேன் மேடம், வேலை வெட்டிக்கெல்லாம் போக மாட்டாங்க. அந்த பையன் இருக்கான் பாருங்க. ஆஹா, டாடா ஏஸ் குத்தி
கழுத்து கழுத்து கயிறு, கழுத்து கயிறு ரெண்டையும் சேர்த்தாம வருது.
அவுக்காதீங்க மாடு, அவுக்காதீங்க மாடை, அவுக்காதீங்க.
மாடு தானே. அவுக்காதீங்க, அவுக்காதீங்க.
கேட்டை க்ளோஸ் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணுங்க. அந்த ஒரு மாடு
தம்பி வாடிக்கை இருக்க வெளியே போயிரு, வாடிக்கை இருக்க வெளியே போயிரு, குட்டு வாங்கிடுவ.
ரெடி பண்ணிட்டாங்க.
கமிட்டில இருந்து ஒரு ஆள் கொஞ்சம் போங்க.
பார்த்து பார்த்து மாடு கொஞ்சம் வண்டி வேறு.
ஏய், இந்த பேரிகேடிங் ஏன் பண்ணிட்டு இருக்கீங்க எப்படி?
ஏய் தம்பி, இந்த பிளேயர்ஸ் கொஞ்சம் அந்த மாடை கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்கப்பா. மாடுபிடி வீரர்கள் அதை கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்க. மாடு உள்ள வருது பாரு திருப்பி.
மாடு அழகாத உள்ள இருக்கு. நீங்க எல்லாம் தள்ளி போல இந்த மாடு. ஐயோ, இந்த வண்டி கிளச்சு பிளேட் போயிரும் உங்களுக்கு. இந்த
ஏ மாடை ஏதாவது கயிறை போட்டு வெளியே ஏத்துப்பா.
ஏய் உரிமையாளர், நீ மாட்டு பக்கம் வராத, போ, வெளியே போ. மாட்டை திரும்ப திரும்ப கிரவுண்டுக்குள்ளே
மாடு ஐயோப்பா,
அந்த ஆரஞ்சு கலர் தரப்பா கட்டிருக்காருல, அவரை முதல்ல நகர்ந்து போக சொல்லுங்க.
ஆனா இவ்வளவு விளையாட்டு, இவ்வளவு வீரர்கள் இருந்து அதை கயிறு கூட ஒழுங்கா போட தெரியாம கயிறு அவுத்து விட்டு அவ்வளவு தூரம் போய் இப்பதான் பாக்குறேன்.
இதோட கொடுமை என்னன்னா இது பிடிபட்ட மாடு. அதே பெரும் கொடுமை.
எவ்வளவு கயிறு இருந்தாலும் போடுறாங்க, வேறு மணிக்கே செய்யறாங்க.
இந்த ஊருக்கு 4 பேர் இருக்காங்க சார் ஜல்லிக்கட்டு கெடுக்கணும்னு.
சேட்டைக்குன்னு
இந்த மண்ணின் மைந்தன் அவனியாபுரம் ஏ.கே. ராம்கி மாடு தெடியன்பான். அவனியாபுரம் மண்ணின் மைந்தன் ஜல்லிக்கட்டு புகழ் ஏ.கே. ராம்கி மாடு தெடியன். புரிஞ்சு பாரு, அருமையான மாடு.
கைய முன்னாடி இழுப்பா, நல்லா இழுப்பா, கைய இழுப்பா முன்னாடி.
அவனியாபுரம் மண்ணின் மைந்தன் ஜல்லிக்கட்டு புகழ் ஏ.கே. ராம்கி மாடு தெடியன்பான். தொட்டு பாரு, தொட்டு பாரு. இந்த பையன் முதல்ல மேல இருக்கு. இந்த பையன் யாரு? நீ எந்திரிய முதல்ல, எந்திரிய முதல்ல. இந்த பையன் மேல இருக்கு. மூஞ்சில கை தம்பி, நீ ஏன் எந்திரி தம்பி. முதல்ல பார்த்தா வாழை கடிக்கிற, யாரும் சொன்னா கேட்க மாட்டேற. உன்னை யாரே கையை தூக்கி போட சொல்லுது? மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். மாவட்டம் கீழப்போடூர் ஆர்.என். ஜீவா மாடுப்பான். ஆர்.என். ஜீவா சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி KRP Karthik மாடுப்பான். தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி KRP Karthik மாடு. ஒருத்தர் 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 மட்டும், ஒருத்தர் மட்டும் புரியுது. நல்ல விளையாட்டு மாடு, ஒருத்தர் மட்டும் பிடிங்க. காலை மேல தூக்கி தம்பி, காலை வீரன் பார்க்கலாம்.
காலை கிட்டி போகிறேன், காலை கிட்டி போகிறான். ஆனால் போன மாடு வந்து 5 அட்டம்ப்ட்னே மாடு தான் வெற்றி பெற்றது.
தம்பி வாழ பிடிக்கிறாங்க தம்பி. ரெண்டாவது சுத்துல எல்லை கொடி தாண்டா மாட்டுக்கு தான் பரிசு கொடுப்போம்.
போன மாடு தான் வெற்றி பெற்றது. நீங்கள் கவனிக்க மாட்டீங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு இழுங்க, ரெண்டு பக்கம் இழுங்க மாடை.
திருச்சி மாவட்டம் ராமச்சந்திரன் மணிகண்டன் ஒன்றிய செயலர் செங்குறிச்சி பாலு மாடுவான்.
கமிட்டியை இழுத்து விடுப்பா, கமிட்டியை இழுங்க, மாடை இழுப்பா, மாடை இழுப்பா, நல்லா மாடை இழுங்கடா.
செங்குறிச்சி பாலு மாடுவான்.
கமிட்டி என்னப்பா வேலை வாங்குறீங்க?
பல தடவை சொல்லியாச்சு, இந்த கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு கட் பண்ணுங்கன்னு.
மாடு சூப்பர் மாடுமா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். இச்சேரி சசி மாடுப்பா. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் இச்சேரி சசி மாடுப்பா.
மாடு முன்னாடி இழுத்து கூட்டிட்டு போனா மாடு.
கட் பண்ணுங்க.
இச்சேரி சசி மாடுப்பா.
ஏ மாடு கழுத்து கயிறு இருக்கு, மூக்கணா கயிறு கழுத்து கயிறு.
இச்சேரி சசி மாடுப்பா.
கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு. கழுத்து கயிறு இருக்கு, மூக்கணா கயிறு இருக்கு, பார்த்து அறுத்து விடு கமிட்டி. அருவா பதம் பத்தல, மூக்கணா கயிறு எடுத்து கொடுப்பா. போட்டோம். அருவா பதம் பத்தல,
ஈச்சேரி சசி மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஆனா இருக்க ட்ரெஸ் டேபிள் இருக்கானே.
மாடு உள்ள வருது, மாடு உள்ள வருது.
அதுக்கு எங்கே ஓடுறேன் சுற்றி சுற்றி வருது.
மாடு வெற்றி பெற்று இவ்வளவு நேரம் கழிச்சு பிடிக்கக்கூடாது. வெற்றி தம்பி மாடு வெற்றி பெற்று மாடு பரிசு கொடுத்துருங்க.
எங்கே ஓடுறது தெரியாம சுற்றி சுற்றி முடியாது பாவம்.
இந்த அருவாள் கொஞ்சம் நல்லா
உதவி ஆய்வாளர் எஸ் ஐ அனுராதா மாடுப்பா. காவல் உதவி சசினே,
அறுத்து விடுப்பா.
சசினே
ரெண்டு பேரும் அறுத்து விடுப்பா டக்குனு.
முடிஞ்சிருச்சான். காவல் உதவி ஆய்வாளர் எஸ் ஐ அனுராதா மாடுப்பா. காவல் உதவி ஆய்வாளர் எஸ் ஐ அனுராதா மாடுப்பா.
இல்ல அருவா பதம் பத்தல, பதம் இல்ல, அருவா பதம் இல்ல.
மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தர் ஏத்தி அருமையான மாடு, சூப்பர் மாடு. அழகு சைக்கிள் இருக்குல்ல இல்லையா? ஆத்தாடி சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, அருமையான மாடு. காவல் உதவியாளர் எஸ் ஐ அனுராதா மாடுப்பா. முடிஞ்ச தடுப்பா. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை முக்காரப்பட்டி ஊர் கிராம சிறப்பா அந்த மாடு எம் எஸ் பேக்கரி சிறப்பா.
முன்னாடி முன்னாடி இருப்பா, மாடு முன்னாடி.
சின்ன கருப்புப்பா, சின்ன கருப்பு.
வெளியே போங்க.
நம்ம நண்பர்கள் வாங்கி கொடுக்குற பரிசு சைக்கிள் முடிஞ்சிட்டு அப்புறம் தருவார் அண்ணன். மாடு வெற்றி பெற்றிருந்தோம். மாடு உதவித்துறை நல்ல தங்கம்மாள் கோயில் மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன் போயிருக்கு.
அடுத்த அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு ரிட்டர்ன்ல வருது.
கட்டபுரம் ராமன் மாடு.
மாடு தள்ளு தள்ளு, மாடு தள்ளு, மாட்டுக்காரன் தள்ளு.
ஹோல்ட் பண்ணுங்க, ஹோல்ட் பண்ணுங்க. கேட் க்ளோஸ் பண்ணுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். காமாட்சிபுரம் சேதுபதி ராஜ்குமார் மாடு கடசாரிப்பா.
ஏய் மாட்டுக்காரன்
கத்தரேரி காமாட்சி நகர் சேதுபதி ராஜ்குமார் மாடு கடசாரிப்பா.
கமிட்டியா மாடு பிரைஸ் போட்டு விடுங்க.
கடசாரி
மூக்கணா கயிறு விடுங்க மாட்டுக்கு. அப்படியே போட்டா ஏதாவது பண்ணி அனுப்பி விடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
முடிச்சிடலாம். ஏய் அறுத்து விடுப்பா, அறுத்து விடுப்பா, அறுத்து விடுற வரைக்கும் இது பண்ண. மாட்டை விடுங்கடா, மாட்டுக்காரங்க விட மாட்டேன், விட மாட்டேன். ஏய் அறுத்து விடுப்பா கமிட்டி, அப்படியே அறுத்து விடுப்பா வச்சு. அவனை வெளியே அனுப்பு. மாட்டுக்கார கயிறு போட்டு விடு. பிரைஸ் போட்டு விடு, போட்டு போட்டு
ஸ்கெட்ச் மாடுபிடி வீரர் ஜெனித் மாடுப்பா.
கயிறை முன்னாடி போட்டு முன்னாடி போடு.
TN 61 மாடுபிடி வீரர் ஜெனித் மாடு அசால்ட்டுப்பா.
மாடு வெற்றி பெற்றது நல்லா பிடிக்கூடாது, மாத்தி மாத்தி பிடிக்கூடாது. பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் பிடிக்கூடாது தம்பி.
கமிட்டி கமிட்டி ரவுண்ட் முடிஞ்சது. அடுத்த சுற்று.
இந்த ரவுண்ட் முடிஞ்சிருச்சுப்பா, இந்த ரவுண்ட் முடிஞ்சிருச்சு. அந்த ஒரே மாடு சார்.
ஒரு நிமிஷங்க, இதோட
விட்டுறாத விட்டுறாத, நல்லா பிடி.
கமிட்டியே ஒரு நிமிஷம் மாடு இருக்குமா?
ஒரு மட்டும்
மாடை விடாங்க.
கமிட்டி
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று.
வீரர்கள்.
ரெண்டுமே வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ரெண்டு வீரருக்கும் குக்கர் கொடுங்க.
கேட்ட போடு, கேட்ட போடு, மாடு கேட்ட போடு.
ரெண்டு வீரருக்குமே குக்கர் கொடுத்துருங்க.
வா போலீஸ் வாங்க, பிளேயர்ஸ் கிளியர் பண்ணுங்க. மேட்ச் முடிஞ்சுச்சு, போலீஸ் வாங்க.
க்ளோஸ்.